Hello friends, praise the Lord. சங்கீதம் மூணு அஞ்சில் பார்க்குறோம், நான் படுத்துக்கொண்டு நித்திரை செய்தேன், விழித்து கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார். ஸோ நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது கூட கர்த்தர் என்ன பண்ணுறாரு? நம்மை தாங்குகிறவராக இருக்கிறாரு. கர்த்தர் நமக்கு நித்திரையை கொடுக்கிற தெய்வம். இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து நல்ல நித்திரை, நல்ல தூக்கம் வரமாட்டேங்குது. ஆனால் கர்த்தர் என்ன போட்டிருக்காருன்னா, தூங்கும் போது கூட நம்மளை அவர் தாங்குகிற தேவனாக இருக்கிறார். அதே போல சங்கீதம் நாலு எட்டுல பார்க்குறோம், சமாதானத்தோடு நித்திரையை தருகிற தேவன் அவர். நம்ம தூக்கத்துல சமாதானத்தை கர்த்தர் என்ன பண்றாரு? கொடுக்கிறவரா இருக்கிறாருன்னு நம்ம பார்க்குறோம். ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து நம்ம கர்த்தர்கிட்ட இதை கேட்கணும். ஏன்னா வந்து நமக்கு ஆஹ், வசனம் போட்டிருக்கு சங்கீதம் நூற்றி இருபத்தி ஏழு மூணாம் வசனம் பார்க்குறோம். கர்த்தர் வந்து அவங்க பிரியமானவர்களுக்கு என்ன பண்றாருன்னா நித்திரையை கொடுக்குறாரு அப்படின்னு. ஸோ நம்ம கர்த்தர்கிட்ட வந்து ஒருவேளை நமக்கு வந்து ஆஹ், சில சமயம் தூக்கம் வரல, எதை குறித்தாவது பயந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னா நம்ம கர்த்தர்கிட்ட கேட்க வேண்டிய ஒரு காரியம் இது. ஏன்னா வசனம் போட்டிருக்கு, அவர்களுக்கு பிரியமானவர்கள் கர்த்தர் நித்திரையை கொடுப்பார் அப்படின்னு. நம்ம இயேசு கிறிஸ்துவோட வாழ்க்கையிலேயே நம்ம பார்க்குறோம். மார்க் நாலு முப்பத்தெட்டுல பார்க்குறோம், இயேசு கிறிஸ்துவ சீஷர்களோடு என்ன பண்றாரு? ஒரு கப்பலை பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கும் போது ஒரு புயல் வருது. ஒரு கடுமையான புயல் வந்து அந்த கப்பலை அடிக்குது. நல்லா கவனிங்கன்னா இயேசு கிறிஸ்துவுக்கு எல்லாமே முன்பதாகவே அறிந்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவுக்கு அவர் மரணத்தை பத்தி முன்பாகவே தெரியும். எந்த சீஷர்களை தெரிந்தெடுக்க போறாருங்கிறது முன்பதாகவே தெரியும். எல்லாமே இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பதாகவே தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த கடல்ல வந்து சீற்றம் வரப்போகுது, கப்பல்ல நான் போகும்போது சீற்றம் வரப்போகுதுங்கிறதும் இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியும். ஆனாலும் வசனம் என்ன போட்டிருக்குன்னா, அவர் நித்திரையா நல்லா என்ன பண்ண நித்திரை செய்தாரு. அவருக்கு அந்த வரப்போற அந்த பிரச்சனை குறித்த எந்த கவலையுமே கிடையாது. அவர் வந்து என்ன பண்ணார்? நிம்மதியா நித்திரை பண்ணாரு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவருக்கு தெரியும் எந்த சூழ்நிலையும் அவரை காட்டிலும் மேலானது கிடையாதுங்கிறது அவருக்கு தெரியும். இதே விசுவாசம் தான் நமக்குள்ள இருக்கணும். நமக்கு வருகிற பிரச்சனைகள், பாரங்கள், இல்லைன்னா வந்து நமக்கு வர சூழ்நிலைகள் வந்து எதுவுமே கர்த்தரோடு பெரியது அல்ல அப்படின்னு நம்ம அறிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளும் என்ன பண்ணுவோம்? நிம்மதியா நித்திரை பண்ணுவோம். இதை நம்ம யாரோட வாழ்க்கையில இன்னொரு இடத்துல பார்க்கலாம், பேதுருவோட வாழ்க்கையில பார்க்கலாம். நம்ம அப்போஸ்தலர்கள் பன்னெண்டு ஆறுல பார்க்கிறோம். பேதுருவை இப்ப என்ன பண்ணியிருக்காங்க? ஜெயில தூக்கி போட்டிருக்காங்க. அவனை அடுத்த நாள் காலையில கொலை பண்ணுவதற்கு திட்டம் பிறப்பிக்கப்பட்டுருச்சு. அவன் வந்து அவன் அடுத்த நாள் காலையில அவனை கொன்றுடணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. ஆனா வசனம் போட்டிருக்கு, அவன் அடுத்த நாள் காலையில கொல்ல போறாங்கன்னு தெரிஞ்சும் பேதுரு நல்ல நிம்மதியா என்ன பண்ணானா, ரெண்டு கையில ரெண்டு சங்கிலி கட்டப்பட்டவனா இருந்தாலும் நிம்மதியா படுத்து என்ன பண்ணான்னா தூங்குனான். அடுத்த நாள் காலைல மரணங்கிறது குறித்து அவனுக்கு கவலையே கிடையாது. ஏன்னா அவனுக்கு தெரியும், நீங்க பிடிச்சி வச்சிருக்க ஜெயிலு, நீங்க எனக்கு போடுற சட்டம் திட்டம், இது எதுவுமே என் தேவனோடு பெரியதல்ல என்பதை அவன் அறிஞ்சிருந்தான். அவன் அதை இந்த இன்றைக்கு நமக்கு வேண்டிய விசுவாசம் இதுதான். நமக்கு கர்த்தர் நல்ல நித்திரையை கொடுக்கணும். நமக்கு நல்ல நமக்கு சில சமயம் தூக்கம் வர மாட்டேங்குது. நிறைய பேர் தூக்கத்துக்கு மாத்திரையெல்லாம் எடுத்துட்டு தூங்குறாங்க. ஆனா நம்ம க-, வசனம் போட்டிருக்கு, கர்த்தருக்கு பிரியமா இருக்கும்போது அவரே அந்த நித்திரையை கொடுக்குறாரு. நம்ம கர்த்தர் மேல பாரத்தை போட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, அவரோட கர்த்தரோடு எந்த ஒரு சூழ்நிலையும் பெரியதில்லை என்பதை நாம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எதை குறித்தும் கவலைப்பட மாட்டோம். எந்த சூழ்நிலை வந்தாலும் என்ன நேர்ந்தாலும் நமக்கு உண்மையா தெரியும். பேதுரு அன்னைக்கு நிம்மதியா தூங்குனது போல, அடுத்த நாள் காலையில நீ எனக்கு கொன்னே போட்டாலும் நான் கர்த்தரிடத்துல தான் போக போறேன். அவன் அதை குறித்து கவலையே படலை. நீ எனக்கு எப்படியோ கர்த்தர் எனக்கு கொடுத்து வைத்த திட்டம் பெருசு. ஏன்னா இந்த சபை, இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்ளாதுன்னு சொல்லி கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கார் பேதுருக்கு. அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறணும். அவனுக்கு தெரியும், அது வரைக்கும் நீ எனக்கு கொண்டு போட முடியாது. அவனுக்கு அந்த நம்பிக்கை இருந்துச்சு. இந்த பிரச்சனை என் கர்த்தரோடு பெரியதல்லங்கிற நம்பிக்கை அவனுக்கு இருந்துச்சு. அவன் நிம்மதியா தூங்கினான். அதே போல இன்னைக்கு நம்மளும் நமக்கு இருக்க பிரச்சனைக்கு இன்னைக்கு எது நம்மளை வந்து அழுத்தி கொண்டு இருக்குதோ அதை நீங்க ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, கர்த்தரை காட்டிலும் அது எதுவுமே பெருசு கிடையாது. கர்த்தர் மேல இந்த பாரத்தை வைத்து விட்டுட்டு அவர்கிட்ட சொல்லிட்டு தூங்குங்க. நிம்மதியான நித்திரையை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். God bless you.